கோலம் போடும்போது நம்ம கடைபிடிக்க வேண்டிய விதிகள்னு ஒரு சிலது இருக்குது. அது என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வீட்டில் வந்து நம்ம கோலம் போடும்போது புள்ளி கோடு இதெல்லாம் தவறு வந்துருச்சு அப்படின்னு சொன்னால் காலில் அழிக்கக்கூடாது, கையில் தான் அழிக்கணும். வீட்டோட வெளிமுற்றம், சமையலறை, பசுவின் கொட்டகை, துளசி மாடம், பூஜை அறை இதில் கோலம் போடலாம். அதிகாலையில் அரிசி மாவில் கோலம் போடும்போது எறும்பு இந்த மாதிரி சின்ன உயிரினங்களுக்கு பசியை போக்குற புண்ணியம் நம்மளுக்கு கிடைக்கும். மெயினாக பார்த்தீங்கன்னா சூரியன் உதிக்கிறதுக்கு முன்னாடியே பசுஞ்சாணம் தெளித்து கோலம் போடணும். பசுஞ்சாணம் இல்லாதவங்க, கிடைக்காதவங்க வந்து ஒரு கொஞ்சோண்டு மஞ்சத்தூள் கலக்கி நம்ம போடலாம். வெறும் தண்ணி தெளிக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க வாசலில். அதுக்காக வீட்டு வாசலில் மகாலட்சுமி வாசம் செய்கிறதான் ஐதீகம். அதனால புது தண்ணீரை தான் தெளிக்கணும். தெற்கு பார்த்தோ தெற்கில் முடிகிற மாதிரியோ கோலம் போடக்கூடாது. கோலம் போட்டதுமே காவியிடுறது மும்மூர்த்திகளை குறிக்கும். கோலத்தின் நடுவில் செம்பருத்தி பூசணி பூ வச்சோம் அப்படின்னு சொன்னால் செல்வம் பெருகும். வியாழக்கிழமை துளசி மாட கோலம், வெள்ளிக்கிழமை 8 இதழ் தாமரை கோலம், சனிக்கிழமை பவளமல்லி கோலம், பௌர்ணமி தினத்தன்னைக்கு தாமரைப்பூ கோலம், ஞாயிற்றுக்கிழமை செந்தாமரை கோலம், திங்கட்கிழமை அல்லிமலர் கோலம், செவ்வாய்க்கிழமை வில்வ இலை கோலம், புதன்கிழமை மாவிலை கோலம், ஞாயிற்றுக்கிழமை சூரிய கோலம் போடுறது ரொம்பவுமே நல்லது. வீட்டு சுவரை ஒற்றி போடுற பார்டர் கோலம் வந்து பார்த்திங்கன்னா தீய சக்திகளை உள்ளே விடாது. அமாவாசை அப்புறம் இறந்தவங்களுக்கு திதி தர நாட்களில் வாசலில் கோலம் போடக்கூடாது. ஏன்னா நம்ம அந்த நாட்களில் வந்துட்டு நம்ம பெரியவங்களோட ஆத்மாக்கள் வீட்டுக்கு வர்றதா ஒரு ஐதீகம் இருக்குது. அந்த திதி கொடுக்குற நாளில் வந்துட்டு நம்ம வாசலில் கோலம் போட்டோம்னு சொன்னால் அந்த ஆத்மாவுக்கு வந்து வீட்டுக்குள்ளே நுழையாமல் அந்த கோலம் தடுத்துருன்னு சொல்லுவாங்க. அதனால நம்ம முன்னோர்கள் நம்மளை தேடி வர்ற திதி நாளில் தேடி வர்ற அந்த திதி கொடுக்குற நாளில் வாசலில் கோலங்கள் போடாமல் இருந்து அவங்கள வீட்டுக்குள்ளே அனுமதித்து ஆசி பெறுறது நல்லது. இடது கையால் கோலம் போடக்கூடாது. எப்பவுமே பெண்கள் குனிந்து நின்று தான் கோலம் போடணும். அவங்க வாசலில் உட்கார்ந்து கோலம் போடக்கூடாது. வேலையாட்களை வச்சு கோலம் போடக்கூடாது. உட்கார்ந்து கோலம் போட்டோம்னு சொன்னால் செல்வம் குறையும். வேலையாட்களை வச்சு கோலம் போட்டால் அந்த கோலம் போடுறதோட பலாபலன் வந்துட்டு அந்த வீட்டில் இருக்கிறவங்களுக்கு கிடைக்காது. கணவர் வெளியில் போகிறதுக்கு முன்னாடியே இல்லை வீட்டில் இருக்கிறவங்க வெளியில் போகிறதுக்கு முன்னாடியே கோலம் போட்டுடணும். கோலம் போட்டதுக்கு அப்புறமா தான் அடுப்பு பற்ற வைக்கணும். ஆட்காட்டி விரலை நீக்கி தான் கோலம் போடணும். கிழமைக்கு ஏற்ப வாசலில் கோலம் போட்டோம்னு சொன்னால் கெட்ட ஆவிகள் நம்ம வீட்டை நெருங்காது. ஸோ ஏனோ தானோன்னு கோலம் போடுறோன்னு கடமைக்கு செய்யாமல் அது எதுக்காக போடுறோன்னு தெரிஞ்சுட்டு இனிமேல் ஒரு சில இதை வந்துட்டு நம்ம ஃபாலோ பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. மேலும் இந்த மாதிரி தகவல்களை தெரிஞ்சுக்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.